tamil வந்து மிக இனிமையான மொழி. அந்த மொழியை பேசினாலே நம் வாயெல்லாம் இனிக்கும், வாயெல்லாம் மணக்கும். அப்பேற்பட்ட ஒரு மொழி tamil. அந்த மொழியிலே பேசுவது எளிதுதாங்க, அது என்னங்க கடினம் இருக்குது? ஒரு தேனை அருந்துவதற்கு கடினம் இருக்குமா? கிடையாது. ஒரு மருந்து சாப்பிடுறது கடினம் இருக்கும், அதை தேன்ல குழச்சி சாப்பிட்டா இனிமையா இருக்கும். அந்த வகையில தமிழ்ல பேசுவது இனிமை தான், எளிமை தான். இது மருந்து கிடையாது, இது தேன் தான். எந்த ஒரு பிற மொழியையும் பிற அயல் மொழியும் நமக்கு மருந்தாக இருக்கும். அதை இந்த tamil என்கிற தேனில குழைத்து சாப்பிட்டால் உண்டால் எளிமையாக இருக்கும்னு பேசுறதுக்காக திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த பட்டிமன்றத்துடைய இந்த அவையினுடைய முதல் பேச்சாளராக வந்து பேச இருக்கிறார்கள். பாருங்கள் திருமதி சிவகாமி சண்முகம் அவர்களே, பாருங்கள்.
அன்னை தமிழை வணங்கி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்குகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நடுவராக இருந்து சிறந்ததொரு தீர்ப்பை வழங்கவிருக்கின்றார். என் அணியில் வந்து எளிமை என்று பேச வந்திருப்பவர்களுக்கும் கடினமே என்று சொல்லிவிட்டு எளிதாக பேசுவதற்கு வந்து அமர்ந்திருக்கும் எதிரணியினருக்கும் என்னுடைய tamil வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது கரும்பு தின்ன கூலியா அப்படிம்பாங்க, அது மாதிரி தமிழ்ல பேசுங்க அப்படின்னு சொன்னா அது கடினம் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக மூணு பேர் வந்திருக்காங்க. இதை நினைச்சாலே நீங்க சொன்ன மாதிரி வேடிக்கையா இருக்குதுங்கய்யா. அதுவும் உலக தாய்மொழி தினம், உலக தாய்மொழி நாள் அப்படின்னு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்துட்டு தூய தமிழ்ல பேசுறது வந்து மிக கடினம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. முடியாது அப்படின்றது ஒண்ணும் இல்லை, நம்மளுடைய மனம்தான் காரணம். பேசலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா பேச முடியும். இன்னைக்கு எத்தனையோ மொழிகளை வந்து பசங்க வந்து கத்துக்கிறாங்க. ஹிந்தி மொழியை கத்துக்கிறாங்க, ஆங்கில மொழியை கத்துக்கிறாங்க, பிரெஞ்சு, ஜெர்மன், எதை எதையோ கத்துக்கிட்டு பேசுறாங்க, எங்கெங்கேயோ போய் வாழ்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய தாய் நாட்டில் நம்மளால வந்து நம்மளுடைய தாய்மொழியை வந்து பேச முடியல, அது வந்து ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்னு பேசுனா இது வேடிக்கையாதாங்கய்யா இருக்கு. நான் சொல்லல, பாரதியாரே என்ன சொன்னாரு, யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நான் சொல்லியிருந்தா கேட்கலாம், உங்களுக்கு tamil தான் தெரியும், உங்க தாய்மொழி tamil, அதனால பேசுறது எளிமைன்னு பேசுறீங்க அப்படின்னு. ஆனா பாரதியாருக்கு பல்வேறு மொழிகள் தெரியும், எல்லா மொழிகளையும் அவர் கத்துக்கிட்டாரு. எல்லாத்தையும் கத்துக்கிட்டு அந்த மொழிகள் எல்லாவற்றிலும் சிறந்ததாக இருக்கக்கூடியது, இனிமையாக இருக்கக்கூடியது tamil மொழிதான் அப்படின்னு அவரே சொன்னாரு. tamil மொழியினுடைய பெருமையா அதனுடைய எளிமைதான். எளிமை, இனிமை, அதனுடைய செழுமை, இது எல்லாம் தான் அதற்கு வந்து பெருமை சேர்க்கிறது. அதனால் அதை பேசுவதை நாம் வந்து பெருமையாக எண்ண வேண்டும். அது ஒரு எளிமையான விஷயம்தான். அதை விட்டுட்டு நம்ம வந்து tamil பேசுவது கடினம் கடினம்னு சொல்லி சொல்லியே இன்றைய பசங்களுக்கு வந்து தமிழ்னாலே ரொம்ப வந்து கடினமானது ஒரு மொழி, அதை பேசுவது கடினம், கற்றுக்கொள்வது கடினம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாம தான் வந்து விதைக்கிறோம். ஆஹ் ப பிற நாடுகள்ல இருந்து பிற மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் வந்து தமிழினுடைய பெருமையை தெரிந்து கொண்டு அதை கற்றுக்கொண்டு பேசுகிறார்கள். இன்று இணையத்தெல்லாம் கூட பார்த்திருப்பீங்க, வெளிநாட்டவர்லாம் அவ்வளோ அருமையா வந்து tamil பேசுறாங்க, tamil கத்துக்கிறாங்க, தமிழை வந்து ஆர்வமா படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மால நம்முடைய தாய்மொழியை ஏன் பேச முடியாது, அது ஏன் வந்து சாத்தியப்படாது அப்படின்னு நீங்க வந்து பேசுறீங்க? அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உலக தாய்மொழி நாள் கொண்டாட்டம்னு வச்சதே வந்து அதுக்காக தான். ஒரு மொழியினுடைய தன்மை அழியக்கூடாது, பிற மொழியினுடைய ஆதிக்கம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அதை நினைவூட்டும் வகையாக தான் இன்றைய குழந்தைகளுக்கு அதை நினைவூட்டுவதற்காக தான் இந்த தினத்தை எல்லாம் நம்ம கொண்டாடுறோம். அந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்து நம்ம நம்மளுடைய மொழியினுடைய பெருமையும் அதனுடைய அருமையும் சொல்லி கொடுத்து எப்படி அதை எளிதாக பேசுவது என்று நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். முதல்ல நாம் வந்து அதை பேசணும். வீட்டுல வந்து அவங்கவுங்க தாய்மொழியை பேசணும், குழந்தைகளுக்கும் அதை பேசுவதற்காக சொல்லித்தர வேண்டும். அது அப்படி அல்லாமல் நாம் அதை உதாசீனப்படுத்தினால், அலட்சியப்படுத்தினால் இன்றைய குழந்தைகள் அதை வந்து ஒரு க கடினமான நிகழ்வாகத்தான் நினைக்கும். ஐயா சொன்ன மாதிரி தாயிடம் தாய்மொழியில் பேசுவதற்கு என்ன வந்து தயக்கம் இருக்க முடியும்? தாயை விட நெருக்கமானவர்கள் நம்ம மேல் பாசம் காட்டக்கூடியவர்கள் யாராவது இருக்க முடியுமா? எப்படி வந்து மற்றவர்களிடமெல்லாம் நாம் வந்து உரிமை எடுத்துக்கொள்ள முடியாது, சற்று எட்டி நிற்க வேண்டும், சற்று மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய தாயிடம்தான் நம் நெருக்கமாக இருக்க முடியும், நல்ல புரிதலோடு இருக்க முடியும். அது போலத்தான் தாய்மொழியும். நம்முடைய தாய்மொழியை நாம் நேசிக்க வேண்டும், அதை சுவாசிக்க வேண்டும், அதையே வந்து நாம் வந்து எளிமையாக பேச வேண்டும். அதற்காக வந்து தாய்க்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துதான் ஆகணும். அதை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. அதனால நடுவர் அவர்களே, இன்றைக்கு குவியத்தில் வந்து அமர்ந்து கொண்டு எதிரணியினர் பேசுவது கடினம் கடினம் அப்படின்னு சொல்றாங்க. கடினமா இருந்தா அவங்க வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. வந்துட்டு வந்து அதுவும் இல்லாம எதிரணி தலைவி பாத்தீங்கன்னா நம்மளுடைய இசைக்குயில் கிரிஜா ராஜசேகர் அவர்கள், நீங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து ஆலாபனையெல்லாம் பண்ணுவாங்க, பாடல்லாம் பாடுவாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு கடினமே கிடையாது. ஆனா tamil மொழியில பேசணும், தாய்மொழியில பேசணும்னா அது கடினம் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக வந்திருக்காங்க. இது என்னன்னு எனக்கு புரியவே இல்லைங்க ஐயா. இனிமையான ஒரு மொழியை, அருமையான ஒரு மொழியை, அதுவும் யாமறிந்த மொழிகளிலேன்னு பாரதியார் சொன்ன ஒரு மொழியை வந்து கடினம் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு வந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. அதனால் இதையெல்லாம் வந்து நாம் வந்து ஊக்குவிக்காமல் நம்முடைய tamil மொழியை பேசுவது எளிமை என்பதையே நாம் உணர வேண்டும். இன்றைய சந்ததியினருக்கும் அதை ஒரு அவமானம் அல்ல, நம்முடைய தாய்மொழியை பேசுவது வந்து நமக்கு பெருமையே அப்படின்றதையும் வந்து அவங்க எண்ணத்துல வந்து ஊட்டணும். இது வந்து கடினம்ன்றதை விட ஒரு மெனக்கிடுதல் தான். ஒரு பிற மொழியை பேசுவதற்கு நாம் எப்படி ஆர்வம் காட்டுகிறோமோ இல்ல ஆர்வமா அதை போய் கத்துக்கிறோமோ அதே போல நம்மளுடைய தாய்மொழியில பேசுறத வந்து நம்ம வந்து தயங்க கூடாது. இப்போ பிற மொழி பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மற்றவங்கள பார்த்துட்டு பேசும்போது ஒரு ஹிந்தி மொழி தெரிஞ்சவங்க வந்து ஹிந்தி மொழிக்காரங்க பேசுறாங்கன்னா ஹிந்தியில தான் பேசுவாங்க. அதே ஆங்கில மொழி கற்றவர்கள் வந்து ஆங்கில மொழியில பேசுவாங்க. இல்ல பிற மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அந்த மொழி தெரிந்தவர்கள்ட்ட பேசும்போது அந்த மொழி தான் பேசுவாங்க. ஆனா நம்மளுடைய tamil மொழியை மட்டும்தான் வந்து நம்ம தமிழ்ல பேசுறதுக்கு தயங்குறோம். தமிழை விடுத்து வேறு மொழிகளை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம தான் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது இல்ல, மற்றவர்களிடம் பேசுவதற்காக தயங்குகிறோம். மற்றவர்கள் வந்து நம்மளை கேலி செய்வார்கள், இல்ல தமிழை பேசினா அது வந்து ஒரு அவமானம், அது வந்து நமக்கு மரியாதை குறைவான விஷயம் அப்படின்ற மாதிரியான ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கோம். மற்றபடி tamil மொழி என்றைக்குமே ஒரு எளிமையான மொழி, இனிமையான மொழி, பெருமை தரக்கூடிய மொழி. அதனால் இந்த tamil மொழியில் பேசுவதை நான் கடினமாக நினைக்கவே இல்லை. அது எப்பொழுதுமே எளிமைதான், இனிமைதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
சிறப்புங்கம்மா, சிறப்பு. பேசுவது என்பதை விட தனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் சொல்ல வந்த கருத்துக்களை தெளிவாக சொல்லிவிடுவது மிகவும் சிறப்பு. அந்த வகையில திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் கருத்துக்களை மிக அழகாக முன்வைத்தார்கள். நேரத்தை சரியாக பயன்படுத்தினார். திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் வந்திருக்காங்க. ஆஹ் மிக குறிப்பான ஒரு விடயம் சொல்லிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இதை நான் அறிவிப்பாக வெளியிட விரும்புகிறேன். மிக குறுகிய காலத்திலே தொடங்கி தன் வீட்டில் கூட இனி தூய தமிழில் தான் பேசுவது என்று முடிவெடுத்து பேசிக் கொண்டிருக்கிற பெண்மணி யாருன்னு கேட்டீங்கன்னா திருமதி சிவகாமி சங்கர். எளிதே என்று சொல்வதற்காக, எளிமையே என்று பேசுவதற்காக வலிமையோடு வந்திருக்கிறார் திருமதி சிவகாமி. வாருங்க.
அன்னை தமிழுக்கு மீண்டும் என்னுடைய வணக்கங்கள். அதாவது பேசுவது எளிமைதான், அது வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நம்ம தான் வந்து அதை பேச முயற்சிக்கணும். மற்ற மொழிகளை கத்துக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை நம்மளுடைய தாய்மொழியை பேசுறதுலயும் நம்முடைய தாய்மொழியை கத்து கொடுக்கறதுலயும் வந்து நம்ம இது பண்ணணும். அசாமி பேசுற ஆசாமிய பத்தி நமக்கு என்ன? tamil பேசுறவங்ககிட்ட நீங்க tamil பேசுறீங்களா? அசாமி பேசுறவன்ட்ட போய் அசாமி பேச சொல்லல உங்களை. நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல tamil பேசுறவங்ககிட்ட நீங்க tamil பேசுறீங்களா அப்படின்றதான். இப்ப பிற மொழி பேசுறவங்க எல்லாம் அவங்களுடைய தாய்மொழிய வீட்லயாவது பேசுறாங்க. ஆனா tamil மொழி பேசுறவங்க வீட்டுல கூட பேசுறது இல்ல அப்படின்றதுதான். எளிமையாக இருக்கக்கூடியது நம்மளுடைய தாய்மொழியை நாம் பேசுவதற்கு என்ன உங்களுக்கு கடினமாக இருக்க போகுது? அதே மாதிரி மங்களம்னு அனுப்பிச்சா அவங்க மங்களாகன்னு பார்த்தாங்கன்றாங்க. அப்ப அவங்களுடைய கண்ணுல வந்து கோளாறு. அதுக்காக வந்து நீங்க மொழிய கோளாறு சொல்லாதீங்க.
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம தான் வந்து நம்மளுடைய மொழியை பேசணும், மற்றவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஐயா சொன்ன மாதிரி அங்க இருந்து இங்க வேலைக்கு வந்தாலும் அவங்க கிட்ட நம்ம போய் அவங்களோட மொழியில பேசணும். அதே இங்க இருந்து நம்ம வந்து பிற மாநிலத்துக்கு போனாலும் அங்க போய் அவங்க மொழியில தான் நம்ம பேசணும்னா அங்க யாருக்கிட்ட இருக்கு தப்பு? நம்ம கிட்ட தான் இருக்கு தப்பு. அவங்க இங்க வந்தாலும் நம்ம மொழிய கத்துக்கிட்டு அவங்களுடைய ஆஹ் வியாபாரத்தை பாத்துக்கிறாங்க, வேலையை பாத்துக்கிறாங்க. நம்ம தான் அங்க போனாலும் அவங்க மொழி தெரிய மாட்டேங்குது, பெப்பேன்றோம். இங்க வந்தாலும் நம்ம மொழியை பேசி அவங்களுக்கு புரிய வைக்க முடியலன்னு நம்மளுடைய இயலாமையை தான் வந்து காட்டுறோம். அதனால இது வந்து நம்மளுடைய புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். நம்மளுடைய தாய்மொழியும் காப்பாத்திக்கணும், நம்மையும் காப்பாத்திக்கணும்னா நம்மளுடைய தாய்மொழியில தான் நம்ம பேசணும். வெளிநாட்டுல வாழ்ற குழந்தைங்கள்லாம் பாத்தீங்கன்னா tamil குழந்தைகளாகட்டும் இல்ல பிற குழந்தைகளாகட்டும் தமிழினுடைய எளிமையை ஆஹ் உணர்ந்து அதனுடைய இனிமையை அறிந்து அழகா பேசுறாங்க, tamil பேசுறாங்க. நீங்க சொன்ன மாதிரிதான் இப்ப வெளிநாட்டுல இருந்து வர்ற உறவுக்கார பிள்ளைகள் பேசுற தமிழை கேட்டாலே அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு, அவ்வளோ ஒரு தூய தமிழ்ல பேசுறாங்க. அது வந்து ஒரு கடினமான விஷயமா இருந்தா கண்டிப்பா அப்படி பேச மாட்டாங்க, பெற்றவர்களும் அதுல வந்து ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி புவனாமா வந்தாங்க. புவனான்றது உங்க பேரு, புதுவைன்றது என்னங்கம்மா? கடினம் கடினம்ன்றீங்களே, அப்ப பாண்டிச்சேரி புவனான்னு வச்சுக்கலாம், இல்ல பாண்டி புவனான்னு வச்சுக்க வேண்டியதானே? எதுக்கு புதுவை புவனான்னு வச்சுக்கிறீங்க? ஆஹ் எளிமையா இல்ல கடினமா இருக்கு கடினமா இருக்குன்றீங்களே. உம் எங்களை வந்து மேல தூக்கி நிறுத்தணும்ன்றீங்க. எங்களை மேல தூக்கி நிறுத்த வேணாம், மொழிய மேல தூக்கி நிறுத்துனீங்கன்னா அதனுடைய செழுமை அதனுடைய பெருமை இன்னும் ஆண்டாண்டு காலத்துக்கு வந்து மேலோங்கி நிற்கும். மொழிதான் வந்து நம்மளுடைய வாழ வைக்கக்கூடியது, நம்முடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறது வந்து மொழிதான். ரமணி அம்மா சொன்ன மாதிரி நமக்கு சுகமோ துக்கமோ எதுவா இருந்தாலும் வந்து நம்மளுடைய தாய்மொழியில தான் வெளிப்படுத்த முடியும். உங்களை ஓங்கி அடிக்கும் போது அம்மான்னு கத்துவீங்களா, இல்ல மம்மிம்பீங்களா, இல்ல மதர்ம்பீங்களா, என்ன சொல்லுவீங்க? அவங்கவுங்க தாய்மொழியில தானே சொல்லுவீங்க. கடினம்னு சொல்றீங்க. எளிமையான மொழி வந்து எளிமையாக தான் வெளிப்படும், எளிமையாக தான் இருக்கும். செந்தமிழும் நாப்பழக்கம்னு சும்மாவா சொன்னாங்க? பேச பேசதான் அது வரும். அதை பேச முயற்சிங்க, பேசுங்க, அதை பழக்கப்படுத்துங்கன்னு தான் சொல்றோம். எளிமையான மொழியை பேசுவதை விட்டுட்டு அதை கடினம் கடினம்னு சொல்லி ஏன் வந்து தூரம் கொண்டு போறீங்க? அதுவும் இல்லாம இன்றைய காலகட்டத்துல சொன்ன மாதிரி பள்ளிகள்ல வந்து தமிழ்ல பேசுனா அதுக்கு வந்து அபராதம் விதிக்கிறாங்க. அப்படி இல்லாம என்றைக்கு வந்து தமிழில் பேசுபவர்களை ஊக்கப்படுத்தி tamil வகுப்பிலாவது tamil பாட வேளையிலாவது தமிழ்ல குழந்தைகள் பேசினா அதற்கு அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு பரிசு கொடுக்கிறோமோ அன்னைக்கு நம்மளுடைய மொழி இன்னும் மேம்படும். அப்போ வந்து புரிஞ்சுப்பாங்க tamil மொழியோட இனிமையா அதனுடைய எளிமையா. அதனாலதான் சொல்றேன் நான், வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம் சொல்றோம். வந்தாரையே வாழ வைக்கும் போது நம்மளுடைய தாய்மொழியை நம்மளால வாழ வைக்க முடியாதா? tamil மொழியை நம்மளால பேசி வளர்க்க முடியாதா? அதனால என்னைக்குமே வந்து தாய்மொழியை குறைவாக நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறேங்க ஐயா. தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, tamil மொழி போல் வேறெதுவும் இனிக்காதே.
அதனால் தாய்மொழியில் பேசுவோம், tamil மொழியில் பேசுவோம். அது மிகவும் எளிமை, இனிமை. வாய்ப்புக்கு நன்றி.
சிறப்பம்மா, சிறப்பு. வந்தாரை வாழ வைக்கும் போது உன் சொந்த மொழியை உன்னால் பேச முடியாதா அப்படின்னு ஒரு முத்தாய்ப்பான ஒரு கேள்விய நெத்தியடி கேள்வியை கேட்டு போயிருக்காங்க. அழகா சொன்னாங்க நம்ம சிவகாமி அம்மா. வெளிநாட்டு குழந்தைங்களாம் தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்காங்க, நாம தான் பேசுறது, நாம தான் மம்மி டாடி கற்றுக் கொடுக்குறோம், அவங்கெல்லாம் அம்மா அப்பான்னு பேசி அழகா பேசுறாங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால் நாம் தீர்ப்புக்கு போய்விடலாம். ஆங்கிலம் பேசும்போது கலந்து பேசுவீர்களா? முதல் கேள்வி. பிற மொழியான ஆங்கிலம் பேசும்போது கலந்து பேசுவீர்களா? அதை சிறப்பாக உங்க புரிகிற வகையில் சொன்னால் கௌரவமாக கருதுவீர்களா? இலக்கண பிழையுடன் ஆங்கிலம் பேசுவீர்களா? அப்படி பேசினால் அதை சிறப்பாக கௌரவமாக கருதுவீர்களா? மூன்றாவது கேள்வி, எழுத்து பிழையுடன் ஆங்கிலம் எழுதுவீர்களா? அப்படி எழுதினால் சிறப்பாக கௌரவமாக கருதுவீர்கள். இந்த கேள்விக்கு முடியாது, ஆங்கிலத்தை நான் கலந்து பேச மாட்டேன், இலக்கண பிழையுடன் ஆங்கிலம் பேச மாட்டேன், எழுத்து பிழையுடன் ஆங்கிலம் எழுத மாட்டேன், அப்படி செய்தால் என்னை அறிவாளி அல்ல என்று இந்த சமூகம் கூறிவிடும் என்று எண்ணுகிற இந்த சமூகத்தில் தமிழில் பேசுவது கடினம் தான். இல்லை, அது ஒன்றும் தவறில்லை, அது அது எனக்கு தெரியாத மொழி, அதிலே தெரியாத மொழியிலே நான் தவறு செய்தால் தவறில்லை, எனக்கு தெரிந்த தாய்மொழியிலே தவறு செய்தால் அது தவறு என்று நினைத்தால் தமிழில் பேசுவது எளிது. திருமதி கிரிஜா ராஜசேகரனுடைய உங்களுடைய தலைப்பெழுத்து என்ன, முதலெழுத்து என்ன என்று கேட்டபோது அவர்கள் ஆர் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக தமிழில் பேசுவது கடினம் என்கிற தீர்ப்பை கொடுத்திருப்பேன். ஆனால் ரா என்று சொன்னதால் தமிழில் பேசுவது எளிது என்ற தீர்ப்பை இந்த மன்றம் வழங்கி சிறப்பிக்கிறது. எனவே நாமெல்லாம் பேச முடியும் என்பதை நீங்களாம் ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் சூழ்நிலை காரணமாக என்னால் பேச முடியவில்லை. ஆனால் மெல்ல பேசி பாருங்கள், மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கில சொற்களை நீக்கிக் கொண்டே வாருங்கள். ஒரே நாளில் நீங்கள் தனித்தமிழ் பேச வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கொண்டே பாருங்கள். உங்களிடம் பேசுபவர்கள் தமிழில் தூய தமிழ் பேச ஆரம்பித்து விடுவார்கள். இன்னொன்று சொல்லட்டுமா? இளம் வயதுடையவர்கள் இரண்டு பேர் அணித்தலைவர்களாக இருக்கிறீர்கள்.
நீங்கள் தூய தமிழில் பேச ஆரம்பித்தால் உங்களை அம்மாவாக மாற்றி விடுவார்கள் மக்கள் எல்லாம். உங்கள் மீது மதிப்பு வந்துவிடும். அம்மாவாக என்று சொன்னால் என்ன சொல்கிறேன், உங்களை ஒரு தாயாக நின்று பார்ப்பார்கள். எல்லோருக்குள்ளும் நம் தமிழை தூய்மையாக பேச வேண்டும், அழகுற பேச வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. பேச முடியாமல் இருக்கிறார்கள். அப்போது நீங்கள் பேசினால் உங்களை எல்லாம் தமிழ் அன்னையாக, தமிழ் அன்னையின் மகளாக பார்ப்பார்கள். உங்களுக்கு தனி மதிப்பு தருவார்கள், சிறப்பு செய்வார்கள். உங்களிடம் பேசுவதற்கு கூட சற்று யோசித்து நிதானித்து சரியான தமிழ் சொற்களை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வருவார்கள் கூறி, எனவே தமிழில் பேசுங்கள், முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்து பார்த்துவிட்டு கடினம் என்றால் இன்னும் ஓராண்டு கழித்து இதே பட்டிமன்றத்தை நடத்துவோம். அப்போது வந்து நீங்கள் என்னென்னலாம் செய்தோம், எப்படியெல்லாம் கடினமாக இருக்கிறது சொல்லுங்கள். பேசாமலே, முயற்சி செய்யாமலே இது கடினம் என்று பேசாது, பேசி பாருங்கள். அப்போ வந்து நீங்கள்லாம் எளிது என்று எத்தனை பேர் மாறுகிறீர்கள், எத்தனை பேர் கடினம் என்று கூறுகிறீர்கள் என்று பார்ப்போம் என்று கூறி இந்த பட்டிமன்றத்துடைய தீர்ப்பை இப்போது இடைக்கால தீர்ப்பாக வழங்கி இதனுடைய நிறைவான தீர்ப்பை அடுத்த ஆண்டுக்கு ஒத்தி வைத்து இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.